mamiyarmarumagal புதுக்கதைகளுக்காக கோமலி டிவி தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்ஸ்க்காக பெல் ஐக்கான கிளிக் பண்ணுங்க. மாமியார் வீடு கடந்த பாகத்துல பாத்தீங்கல்ல, தங்கச்சி பார்வதி சொன்னத நம்புன சூரியகாந்தம் பெத்த பொண்ணு மாதிரி பாத்துக்கிட்ட மருமக மேலேயே திருட்டு பழிய சுமத்துனாங்க. மாமியார் சந்தேகப்பட்டதுல கோமலி எப்படி மனசுடைஞ்சாலோ ராமாராவ் உண்மையை எப்படி கண்டுபிடிச்சாரோ பார்த்தோம். அத பார்த்து ரொம்பவும் கவலைப்பட்ட சூரியகாந்தம் கோமலி கால்ல விழுந்து மன்னிப்பு கேட்டாங்க. பெரிய மனசு பண்ணி மாமியார் பண்ண தப்ப மன்னிச்சாலும் கோமலி மனசுல பட்ட காயம் அழியவே இல்ல. தான் செஞ்ச தப்புக்கு சூரியகாந்தம் அவங்கள அவங்களே மன்னிப்பாங்களா? அந்த நிகழ்வுக்கு அப்புறம் அவங்க ரெண்டு பேரோட உறவு எப்படி இருந்துச்சு? நல்லா இருந்துச்சா இல்ல நல்லா இல்லையா? அவங்க வாழ்க்கையில அடுத்து வீச போறது ரொம்பவும் அமைதியான காத்தா இல்ல புயல் காத்தா? அதை தெரிஞ்சுக்கணும்னா நாம கதைக்குள்ள போகணும். பார்வதி போனதுக்கு அப்புறமா வீட்ல சூரியகாந்தம் கோமலி கூட நல்லா தான் பேசுறாங்க. ஆனா அவ கண்ணை பார்த்து அவங்களால பேச முடியல. என்னதான் கோமலி தன்னை மன்னிச்சாலும் அவங்க செஞ்ச தப்பு அவங்களுக்கு ஒரு கில்ட்டி ஃபீலை கொடுத்துக்கிட்டே தான் இருந்துச்சு. கேட்பார் பேச்சு கேட்டு கோமலி அப்படியெல்லாம் பேசிருக்க கூடாதுன்னு நினைச்சு வருத்தப்பட்டாங்க. அவங்க கோமலிக்கு எந்த ஒரு வேலையும் கொடுக்கவே இல்லை. காலையில கோமலியோட சீக்கிரமா எழுந்திருச்சு வீட்டு வேலை எல்லாத்தையும் அவங்களும் செய்ய ஆரம்பிச்சாங்க. கோமலி சமையலறைக்குள்ள வந்தா, வேண்டாமா எல்லா வேலையும் நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு அவகிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அத்தை நான் செய்யறேன் அத்தை, நீங்க எதுக்கு இவ்வளவு கஷ்டப்படுறீங்க? எனக்கு பழகுன வேலை தானே. பரவாயில்லம்மா, நான் செஞ்சுக்கிறேன் விடு. நான் பண்ண பாவத்துக்கு இப்படியாவது நான் பிராயச்சித்தத்தை தேடிக்கிறேன். நீ இந்த வீட்டோட மகாலட்சுமி, நீ சந்தோஷமா இருக்கணும். அத்தை என்னத்த இது, தப்பு மனுஷங்க பண்ணாம வேற யார் பண்ணுவாங்க சொல்லுங்க? அதுக்காக உங்களுக்கு நீங்களே தண்டனை கொடுத்துப்பீங்களா? மன்னிக்கிற மனசு உனக்கு இருக்குமா? ஆனா என்ன நானே மன்னிச்சுக்க முடியலையே. என் புருஷன் அவளை சொல்லியும் கேட்கல, என் புள்ள சொல்லியும் கேட்கல. என் தங்கச்சி சொன்னதை நம்பி என் வீட்டு மகாலட்சுமிய நான் திருட்டு பழி அவ மேல போட்டிருக்க கூடாதுல்ல. சூரியகாந்தம் அப்படி பேசுறது கோமலிக்கு ரொம்ப கஷ்டத்தை கொடுத்துச்சு. அவளுக்கு அவங்க அத்தாவை மேல வச்சிருக்கிற பாசம் தெரிஞ்சுது. ஆனா முத மாதிரி அவங்க அத்தை கூட அவளால அப்படி பழக முடியல. அவங்களுக்குள்ள இருந்த சின்ன சின்ன சந்தோஷங்களும் இப்போ கொஞ்சம் கொஞ்சமா விலகிதான் போய்கிட்டு இருந்துச்சு. அவங்க ரெண்டு பேருக்குள்ளாரையும் ஏதோ ஒரு தடை இருந்துகிட்டே தான் இருந்துச்சு. இது எல்லாத்தையுமே இந்த மாற்றத்தை ராமாராவும் ராஜேஷும் கவனிச்சுக்கிட்டு தான் இருந்தாங்க.
அம்மா, கோமலி உன்னை மன்னிச்சிட்டாம்மா. நீ எதுக்காக இப்படியே இருக்க? நீ இப்படியே இருந்தா அவ மனசு கஷ்டப்படாதா சொல்லு?
எனக்கு தெரியும்டா, ஆனா என்ன பண்ண சொல்ற? அவ முகத்தை பார்க்கும் போதெல்லாம் நான் சொன்னது தாண்டா ஞாபகத்துக்கு வருது.
நடந்ததை நினைச்சி வருத்தப்பட்டுக்கிட்டே இருந்தா எப்படி காந்தம்? நடந்தது ஏதோ நடந்து போச்சு, விட்டுட்டு நம்ம வேலையை பார்க்கணும்.
ராஜேஷ் அவங்க அம்மாவை சமாதானப்படுத்த எவ்வளவு முயற்சி பண்ணாலும் சூரியகாந்தம் அழுதுகிட்டே தான் இருந்தாங்க. ஒரு நாள் சரியா மதிய நேரம் ராமாராவ் வீட்டுல நடக்கிற பிரச்சனைகள் பத்தி யோசிச்சுக்கிட்டு விவசாயம் செஞ்சுக்கிட்டு இருந்த அந்த நேரத்துல திடீர்னு பாவம் அவருக்கு மயக்கம் வந்து கீழே விழுந்துட்டாரு.
அதை பார்த்து ராஜேஷ் அப்பா அப்பான்னு சத்தமா கத்திக்கிட்டு அங்க இருக்கிற ஆட்களோட உதவியால அவரை தூக்கிக்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டான். வீடு இப்ப சுத்தமா அமைதியே இல்லாம இருந்துச்சு. புருஷனோட அந்த நிலைமைய பார்த்து சூரியகாந்தம் அழ ஆரம்பிச்சிட்டாங்க. அப்ப ஊர்ல இருக்கிற டாக்டர் வந்து செக் பண்ணி பார்த்துட்டு
பயப்படுற அளவுக்கு ஒன்றும் இல்லை. வயசாகுது இல்லையா, அதனால உடம்புல பலம் கொஞ்சம் கொஞ்சமா குறையுது. அவரு சத்தான சாப்பாடு சாப்பிடணும் பார்த்துக்கோங்க. அப்புறம் அவரு எதையோ நினைச்சு ரொம்ப வருத்தத்துல இருக்கிற மாதிரி இருக்கு. அதனால அவரோட பிளட் ப்ரெஷரும் அதிகமாக தான் இருக்கு. அதனால அவரு எதையும் நினைச்சு டென்ஷன் ஆகாம கஷ்டப்படாம பார்த்துக்கோங்க.
அப்படின்னு சொன்னாரு.
அப்பா, அப்பா.
இது எல்லாத்துக்கும் காரணம் நான் தான். தங்கச்சி அப்படிங்கிற விஷப்பாம்ப வீட்டுக்குள்ள விட்டு தங்க மாதிரி இருந்த மருமகளை சந்தேகப்பட்டேன். வீட்டுல நிம்மதியே இல்லாம ஆக்கிட்டேன். அதை நினைச்சுதான் இவருக்கு இப்படி ஆயிருக்கும் போல. இந்த வீட்டுல இருக்கிற எல்லாரும் கஷ்டத்துக்கும் நான் தான் காரணம். நான் இந்த வீட்லயே இருக்க கூடாது.
அம்மா, கவலைப்படாதம்மா. நீயே இப்படியானா அப்பாவை அப்புறம் யார் பார்த்துக்கிறது? தயவு செஞ்சு தைரியமா இரு.
ஆமாத்த, இப்ப எதுக்கு கவலைப்படுறீங்க? நாம இத்தனை பேர் இருக்கோம். நாம மாமாவை நல்லபடியா பாத்துக்க மாட்டோமா? அவரு கூடிய சீக்கிரம் குணமாக மாட்டாரா என்ன? கவலைப்படாதீங்க, சீக்கிரமாவே அவரு குணமாயிடுவாரு. சூரியகாந்தம் எல்லா தப்புக்கும் அவங்க தான் காரணம் அப்படின்னு நினைச்சு கில்ட்டா ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது கோமலி வந்து அதெல்லாம் ஒண்ணு இல்லைன்னு சொல்லி அவங்களுக்கு கொஞ்சம் தைரியத்தை கொடுத்தா. கோமலி அன்னையிலிருந்து முழு நேரத்தையும் மாமனாரை கவனிக்கிறதுலயே செலவு பண்ணா. டாக்டர் சொன்ன மாதிரி நேரத்துக்கு சரியா மருந்து கொடுக்கறது, அதே மாதிரி நல்லா சத்தான சாப்பாடு கொடுக்கறது, அதே மாதிரி அடிக்கடி அவர் கூடவே இருந்துகிட்டு அவருக்கு ஜூஸ் போட்டு கொடுக்கறது, இப்படி நல்லா பாத்துக்கிட்டா. அது மட்டும் இல்ல, அந்த காலத்து கதை எல்லாத்தையுமே சொல்லி அவருக்கு தைரியத்தையும் கொடுத்துக்கிட்டு இருந்தா. ராமாராவுக்கு ரொம்ப உடம்பு முடியலனாலும் கோமலியோட பேச்சு அவருக்கு தைரியத்தை கொடுத்துச்சு. ராத்திரி நேரத்திலயும் அவர் கூடவே இருந்து அவருக்கு ஏதாவது தேவை இருக்கான்னு பார்த்து செஞ்சுக்கிட்டு இருந்தா. அப்படி அவ அவங்க மாமனார காப்பாத்திக்கிட்டா. இது எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருந்த சூரியகாந்தத்துக்கு தான் மருமக எவ்வளவு நல்லவ, அவளை போய் சந்தேகப்பட்டுட்டேனே நினைச்சு வருத்தப்பட்டாங்க. கோமலியோட கவனிப்புல எந்த ஒரு அலட்சியமும் இருக்கல, எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இருக்கல. குடும்பத்துல இருக்கிற எல்லாரும் நல்லபடியா இருக்கணும் அப்படிங்கிறது மட்டும்தான் இருந்துச்சு.
அம்மாடி கோமலி, நான் பெத்த பொண்ணு லலிதா கூட என் கூட இருந்து இவ்வளோ சேவைகளை பண்ணதில்ல. அவ கல்யாணம் பண்ணிக்கிட்டு வேற வீட்டுக்கு போயிட்டா. ஆனா இன்னொரு வீட்ல இருந்து வந்த. ஆனா என்னை பெத்த அப்பா மாதிரி நல்லபடியா பாத்துக்கிட்ட. இந்த நன்றி கடனை எப்படி தான் தீக்க போறனோ?
மாமா, எதுக்காக இப்படியெல்லாம் பேசுறீங்க? நீங்க என்னுடைய மாமா, அதாவது எங்க அப்பாவுக்கு சமம். அப்பாவும் நல்லபடியா பாத்துக்கிறது பொண்ணோட கடமை தானே, அதை தான் நான் செஞ்சேன். நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும், அதுதான் எனக்கு வேணும். ஏங்க பாத்தீங்களா, நம்ம கோமலி எவ்வளவு பொறுப்பா எல்லா வேலையும் பாக்குறா. நம்ம பொண்ணு இருந்தாலும் இப்படி பார்த்துப்பாளா?
ஆமா காந்தம், நம்ம வீட்டுக்கு மருமக வரல, தேவதை தான் வந்திருக்கா. அவ மதிப்பை இப்பவாவது புரிஞ்சுக்கோ.
மாமனார் மருமக ரெண்டு பேரும் பாசமா பேசிக்கிட்டு இருக்கிறத ரூமுக்கு வெளியில நின்னு கேட்டுக்கிட்டு இருந்த சூரியகாந்தத்துக்கு மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. இப்படிப்பட்ட பொண்ண நான் சந்தேகப்பட்டிருக்க கூடாதுன்னு மறுபடியும் அவங்கள அவங்களே திட்டிக்கிட்டாங்க. ஆனாலும் அவங்கள அவங்க சமாதானப்படுத்திக்கிட்டாங்க. ஒரு நாள் ராத்திரி நேரம் ராமாராவ் தூங்கிக்கிட்டு இருக்கும்போது சூரியகாந்தம் கோமலி பக்கத்துல வந்தாங்க. கோமலியை எழுப்பி வெளியில கூட்டிட்டு வந்தாங்க. மாமியாரும் மருமகளும் ரெண்டு பேரும் சில்லுன்னு காத்து வீசும்போது திண்ணையில வந்து உக்காந்தாங்க. அம்மாடி கோமலி, என்ன மன்னிச்சிடுமா. மறுபடியும் மறுபடியும் மன்னிப்பு கேட்கிறேனேன்னு தப்பா நினைக்காத. நான் பண்ணது தப்பு. எத்தனை தடவை மன்னிப்பு கேட்டாலும் அது சரிதான். என் தங்கச்சியோட பேச்சை கேட்டு உன்னை நான் சந்தேகப்பட்டிருக்க கூடாது. உன்னோட அருமை எனக்கு தெரியப்படுத்துறதுக்காக தான் என் புருஷனுக்கு இப்படி ஆச்சோ என்னவோ. நீ இல்லைன்னா எனக்கு எங்க நிலைமை என்ன ஆயிருக்குமோ என்னவோ. என் புருஷனோட உயிரை காப்பாத்தி கொடுத்துட்ட, என் வாழ்க்கையை காப்பாத்திட்டமா. உன்னோட பொறுமை உண்மையிலேயே என்ன ரொம்பவும் ஆச்சரியப்படுத்துது. உன்னோட இடத்துல நான் இருந்திருந்தா இப்பவே இந்த வீட்டை ரெண்டா உடைச்சுதான் போட்டிருப்பேன். ஆனா உன்ன மாதிரி ஒரு பொறுமைசாலிய நான் இது வரைக்கும் பார்த்ததே இல்லை. அத்த, என்னத்த இது? இதெல்லாம் நடந்து எத்தனை நாளாச்சு? இன்னுமா நீங்க இதை ஞாபகத்துல வச்சுக்கிட்டு இருக்கீங்க? அன்னைக்கு நீங்க தெரியாம அப்படி பண்ணீங்க. மனசார அப்படி பண்ணலங்கிறத நான் நம்புறேன். அதனால உங்க மேல எனக்கு எந்த வருத்தமும் இல்ல அத்த. அது ஒரு கெட்ட கனவு, அதை நீங்க மறந்துருங்க. நாம இப்போ ஒரு குடும்பம், ஒருத்தங்களுக்கு ஒருத்தங்க துணையா இருக்கணும். உங்க ஆசீர்வாதம் என் மேல இருந்தா எனக்கு அதுவே போதும். இல்லம்மா, நீ என்ன சொன்னாலுமே நான் செஞ்ச தப்பை என்னால மன்னிக்க முடியல. சரி, என்னையில இருந்து நீ என் வீட்டு மருமக இல்லம்மா, என் வீட்டு பொண்ணு. நான் பெறாத பொண்ணுதான் நீ. உன்ன மாதிரி ஒரு மருமக கிடைச்சதுக்கு இந்த குடும்பம் கொடுத்து வச்சிருக்கணும். இன்னையில இருந்து இந்த வீட்டுக்கு எல்லாமே நீதான். அதனால இந்த வீட்டு சாவி கொத்த நான் உன்கிட்டயே கொடுக்குறேன். ஐயோ அத்தை, அதெல்லாம் எனக்கு எதுவும் வேண்டாம். இந்த வீட்டு சாவி கொத்து உங்ககிட்டயே இருக்கட்டும். அது உங்களுக்கு தான் அழகு. உங்க ஆசீர்வாதம் எனக்கு போதும். இல்லம்மா கோமலி, இது பொறுப்பு. என் மருமகளா இந்த குடும்பத்தோட பொறுப்பை நான் உன்கிட்ட ஒப்படைக்கிறேன். தயவு செஞ்சு வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லி இடுப்புல இருக்கிற சாவி கொத்தை எடுத்து கோமலி கிட்ட கொடுத்துட்டாங்க. கோமலி வேண்டான்னு சொன்னாலும் அவங்க கேட்கல. அப்படி அன்னைக்கு ராத்திரி நேரம் அவங்க ரெண்டு பேருக்குள்ள இருந்த சில சந்தேகங்கள் எல்லாமே ஒளிஞ்சு போச்சு. நம்பிக்கை இல்லாத இடத்துல இப்ப நம்பிக்கையும் வந்துச்சு. பாசம் குறைஞ்சிருந்த இடத்துல இப்ப பாசம் அதிகமாச்சு. மாமியார் மருமகளுடைய உறவு அம்மா பொண்ணு உறவு மாதிரி மாறுச்சு. அடுத்த நாள் காலையில அவங்க எல்லாருமே ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்க. கோமலி சூரியகாந்தத்துடைய புண்ணியத்தினால ராமாராவ் சீக்கிரமாவே குணமாயிட்டாரு. மொத இருந்ததை விட அவரு இன்னுமே ஆரோக்கியமா தான் இருந்தாரு. அந்த சந்தோஷமான நேரத்துல கடவுள் அவங்களுக்கு இன்னொரு பெரிய சந்தோஷத்தை கொடுத்தாங்க. ஒரு நாள் கோமலி காலையில எழுந்திருச்சு வாந்தி எடுக்க ஆரம்பிச்சா. அவ சோர்வா இருக்கிறது, வாந்தி எடுக்கிறத பார்த்து சூரியகாந்தத்துக்கு விஷயம் புரிஞ்சுது.
கோமலி, நீ கர்ப்பமா இருக்கிறேன்னு நினைக்கிறேன். நான் நினைச்சது மட்டும் உண்மையா இருந்தா நம்ம குடும்பத்துக்கு ஒரு வாரிசு வரப்போறான். அதை கேட்டதுமே வெக்கத்திலையும் சந்தோஷத்திலையும் தலை குனிஞ்சா கோமலி. அடுத்த நாள் காலையில கோமலியை கூட்டிக்கிட்டு சூரியகாந்தமும் ராஜேஷும் பட்டணத்துல இருக்கிற டாக்டர் கிட்ட போனாங்க. டாக்டர் செக் பண்ணி பார்த்துட்டு கோமலி மூணு மாசம் முழுகாம இருக்கா அப்படின்னு சொன்னாங்க. அதை கேட்டதும் ராஜேஷ் சூரியகாந்தத்துடைய சந்தோஷத்துக்கு அளவே இல்லாம இருந்துச்சு. அந்த விஷயம் அந்த வீட்டுல ஒரு பண்டிகைய உருவாக்குச்சு. ராமாராவ் தனக்கு ஒரு பேரனோ பேத்தியோ பொறுக்க போறாங்க அப்படிங்கிற சந்தோஷத்துல இருந்தாரு. குடும்பத்துக்கு வாரிசு வரப்போகுது அப்படிங்கிற சந்தோஷம். அதே மாதிரி ராஜேஷும் அப்பாவா ஆக போறான் அப்படிங்கறதுனால பொறுப்பை பத்தி யோசிச்சுக்கிட்டு இருந்தான். எல்லாரை விடவும் அதிகமா சூரியகாந்தம் சந்தோஷப்பட்டாங்க. பேரனோ பேத்தியோ வந்துட்டா போதும், இனி என்னுடைய வாழ்க்கை முழுமையடைஞ்சிரும் அப்படின்னு அவங்க நினைச்சுக்கிட்டு இருந்தாங்க. கோமலி, இன்னிலிருந்து நீ நல்லா ஓய்வெடுக்கணும். சமையலறை பக்கம் உன் காலடி எடுத்து நீ வைக்க கூடாது. எல்லா வேலையையும் நானும் உங்க மாமாவும் நல்லபடியாவே பார்த்துப்போம். நீ முடிஞ்ச வரைக்கும் ஓய்வெடுக்கணும். உன் வயித்துல இருக்கிறது சாதாரண குழந்தை இல்லம்மா, இந்த குடும்பத்துக்கு அதுதான் வாரிசு. எதுக்காத்த, எனக்கு பழகுன வேலை தானே, நானே செய்யறேனே. என்ன பழகுனது? அதெல்லாம் ஒண்ணும் தேவையில்ல. இந்தா இந்த புளிப்பு மாங்காய் சாப்பிடு, இந்த நேரத்துல சாப்பிட்டா நல்லது. சூரியகாந்தம் அந்த நொடியிலிருந்து கோமலியை ரொம்ப நல்லபடியா பாத்துக்க ஆரம்பிச்சாங்க. அவளுக்கு என்ன வேணாலும் சரி, அத அவ உக்காந்துருக்கிற இடத்துக்கு செஞ்சு கொண்டு வந்து கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. புளிப்பான மாங்கால இருந்து அவளுக்கு சாப்பிட என்ன பிடிக்குமோ எல்லாத்தையும் செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி அவ பக்கத்துல உட்காந்துக்கிட்டு ரொம்பவும் பாசிட்டிவான ஏதாவது கதைகளை சொல்லி அவளை ரொம்ப சந்தோஷப்படுத்திக்கிட்டு இருந்தாங்க. ஒரு கட்டத்துல அவளை கஷ்டப்படுத்தின தான் மாமியாரே அவளை ரொம்ப நல்லபடியாவே பாத்துக்கிட்டு இருந்தாங்க. கோமலிக்கு ஏழு மாசம் இருக்கும்போது சூரியகாந்தம் அவங்க வீட்டிலேயே நல்லபடியா அவளுக்கு சீமந்த ஏற்பாடு பண்ணாங்க. அதுக்கு அவங்களுடைய பொண்ணான லலிதாவும் வந்திருந்தா. லலிதா வந்ததுல இருந்தே கோமலி அவங்க அம்மா ரெண்டு பேருக்கும் நடுவுல இருக்கிற பாசத்தை பார்த்து ஆச்சரியப்பட்டா. எங்க அம்மா இப்படி எப்படி மாறினாங்க அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தா. கோமலி அம்மா நல்லபடியா பாத்துக்கிறதும் கோமலி அவங்க அம்மா மேல வச்சிருக்கிற பாசம் இது ரெண்டத்தையும் பார்த்து ஆச்சரியப்பட்டா. அப்பதான் பார்வதி அந்த வீட்டுல செஞ்ச மோசமும் அதுக்கப்புறம் கோமலி அந்த வீட்டுக்காக செஞ்ச தியாகமும் எல்லாத்தையுமே சொன்னாங்க சூரியகாந்தம். அப்பதான் லலிதா இதுக்கு முன்னாடி அன்னிக்கிட்ட அவ நடந்துகிட்ட விதத்தை நினைச்சு ரொம்பவும் வருத்தப்பட்டா. அண்ணி ரொம்ப நல்லவங்க அப்படிங்கறத அவ புரிஞ்சுக்கிட்டா. வீடு முழுக்க சொந்தக்காரங்க வந்தவங்க எல்லாருமே கோமலிய வாழ்த்திட்டு போனாங்க. அப்படி எல்லாரும் வாழ்த்தும் போது லலிதா வந்து கோமலியோட கைய பிடிச்சுக்கிட்டு, என்ன மன்னிச்சிடுங்க அண்ணி, நீங்க இவ்வளவு நல்லவங்களா இருப்பீங்கன்னு எனக்கு தெரியாது. நானும் எல்லா நாத்தனார் மாதிரி ரொம்ப சாதாரணமா நடந்துகிட்டல, உங்களை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டல. உங்களை மாதிரி அண்ணி கிடைக்க நான் கொடுத்து வச்சிருக்கணும். எங்க அண்ணன் என்ன புண்ணியம் பண்ணானோ உங்களை மாதிரி ஒரு பொண்டாட்டி கிடைச்சிருக்கா. அதே மாதிரி இந்த வீட்டுக்கு நீங்க மருமகளா வராம மகளா வந்திருக்கீங்க. அதை நினைச்சு நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். பழைய கதையில எதுக்கு லலிதா, நீ என்னோட நாத்தனார் இல்ல, உன்னை நான் தங்கச்சி மாதிரி தான் பாக்குறேன். குடும்பம்னு இருந்தா சண்டை வரும், இதெல்லாம் பெரிய விஷயமா?
ஆமா லலிதா, உங்க அண்ணி சாதாரண மருமக இல்ல, இந்த குடும்பத்துக்கே தேவதை. நீயும் ஒரு காலத்துல அவளை தப்பா புரிஞ்சுக்கிட்டல, அவகிட்ட இப்ப மன்னிப்பு கேளு. நான் கேட்டுட்டேம்மா, அண்ணி என்ன மன்னிச்சிட்டாங்க. ரெண்டு பேரும் சந்தோஷமா கட்டி பிடிச்சுக்கிட்டாங்க. பொண்ணு மருமகளும் அந்த அளவுக்கு ஒற்றுமையா இருக்கிறத பார்த்து சூரியகாந்தம் சந்தோஷப்பட்டாங்க. பொண்ணு மருமகளும் ஒற்றுமையா இருக்கிறத விட சந்தோஷம் ஒரு அம்மாவுக்கு வேற என்ன இருக்க போகுது? ஊர்ல இருக்கிற எல்லாருமே வந்திருந்தாங்க. எல்லாரும் சந்தோஷமா கோமலியையும் கோமலி வயித்துல இருக்கிற குழந்தையையும் வாழ்த்திட்டு போனாங்க. அந்த விழால சூரியகாந்தத்துடைய முகத்துல சந்தோஷமும் பெருமையும் தெளிவா தெரிஞ்சுது. எல்லாரும் கேட்டுக்கோங்க, இவ என் மருமக இல்ல, நான் பெத்த பொண்ணுக்கு இவ தான் சமம். என் புருஷன் உயிரை காப்பாத்தி, என் குடும்பத்தோட மானத்தை காப்பாத்தி என்னையும் மாத்திருக்கா என் மருமக. இவ என் வீட்டு மகாலட்சுமி. இவ வயித்துல பொறுக்க போற பேரனோ பேத்தியோ இவங்க தான் என் குடும்பத்துக்கு வாரிசுங்க. இப்படியே நாட்களும் போச்சு. பிரசவ வலியில துடிச்சுக்கிட்டு இருந்த கோமலிய ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிக்கிட்டு போனாங்க. அப்போ ஆபரேஷன் தியேட்டர் வெளியில ராமாராவ், சூரியகாந்தம், ராஜேஷ் மூணு பேரும் நின்னுக்கிட்டு இருந்தாங்க. கொஞ்ச நேரத்துல நர்ஸ் வெளியே வந்து உங்களுக்கு ஆண் குழந்தை பிறந்திருக்குன்னு ஒரு நல்ல செய்தியை சொன்னாங்க. அதை கேட்டதுமே அவங்க எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. குழந்தையோட வருகையால அந்த குடும்பத்துல இன்னும் சந்தோஷம் அதிகமா இருந்துச்சு. ராஜேஷ், ராமாராவ், சூரியகாந்தம் எல்லாருமே கோமலியை பார்க்க வந்தாங்க.
கடவுளே, தாயும் சேயும் ரெண்டு பேரும் நல்லா இருக்கணும்ப்பா.
எனக்கு பேரன் பிறந்திருக்கான், இனி நான் ரொம்ப பிஸியா இருப்பேன்.
என்னோட புள்ள, என் குடும்பம்.
ராஜேஷ் தான் அப்பாவானதை நினைச்சு ரொம்பவும் சந்தோஷப்பட்டான். மாமியார் மருமகளுக்கு நடுவுல மூணாவது ஒருத்தங்களால வந்த அந்த கஷ்டம், கோவம், சந்தேகம், அவநம்பிக்கை இது எல்லாமே ஒரு சந்தோஷமான நிகழ்வால முடிஞ்சு போச்சு. இப்ப அந்த குடும்பத்துல எந்த கஷ்டமும் இல்லாம, எந்த சந்தேகமும் இல்லாம ஒரு முழுமையான பாசத்தோட எல்லாருமே இருந்தாங்க. புது உயிரோட வருகையால அந்த சந்தோஷம் ரெண்டு மடங்கு அதிகமாச்சு. இது இன்னைக்கான கதை. இன்னொரு நல்ல கதையோட உங்க எல்லாரையும் சந்திக்கிறேன்.